கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவன் அடையவும் போவார்கள் என்றார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இங்கே நமக்கு ரெண்டு காரியங்களை சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று நித்திய ஜீவனை குறித்து, இன்னொன்று நித்திய ஆக்கினையை குறித்து. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப இந்த பூமியில வாழ்ற நாம் நமக்கு ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கிறது. நாம் பூமியில நீதிமான்களாய் உண்மையாய் ஏசப்பாவுக்கு பயந்து கட்டளைக்கு பயந்து அவரை அறிந்து கொண்டு வாழ்ந்தால் நித்திய ஜீவனுக்கு நேராக போவோம். நாம் மரணத்திலே பயப்பட மாட்டோம். இங்கு மரித்தாலும் நான் இயேசுவோடு வாழ்வேன் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துடும். மரண பயம் இருக்காது. இல்லை என்றால் நாம் இந்த பூமியிலே வாழும்போது துணிகரமாய் பாவம் செய்து தேவனுக்கு விரோதமாய் யோசித்து இப்படியெல்லாம் செய்தால் நித்திய ஆக்கினை அடைவோம். ஆக்கினை என்றால் நரகத்திலே போவோம், அதுதான் அர்த்தம். அப்போ நரகம் என்பது ஒன்று உண்டு, பரலோகம் என்பது ஒன்று உண்டு. பரலோகத்துக்கு போவதும் நரகத்துக்கு போவதும் நம்முடைய கரங்களில் தான் இருக்கிறது. இயேசு இங்கே எதை குறிப்பிட்டு காட்டுகிறார் என்று சொன்னால், பசியாய் இருந்தவங்களுக்கு போஜனம் கொடுத்தீங்க, தாகமாய் இருந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்தீங்க, அந்நியனாய் இருந்த என்னை சேர்த்து கொண்டீங்க, வஸ்திரம் இல்லாத இருந்த வஸ்திரம் கொடுத்தீங்க, வியாதியாய் இருந்த என்னை விசாரிக்க வந்தீங்க, காவல்ல இருந்து என்னை பார்க்க வந்தீங்க. இப்படிப்பட்டவங்கள் நீதிமான்கள் என்று எழுதுகிறார். இதை செய்யாதவங்க அக்கினியில தள்ளப்படுவார்கள் என்று எழுதுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மளை ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் நாம் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அப்பதான் தேவனுடைய நாமத்தினால நல்ல பாருங்களேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் பூமியிலே பலன் இருக்கிறது, மரித்த பிற்பாடும் பலன் இருக்கிறது. நல்லா பாருங்க, அந்த ஐஸ்வர்யமாய் வாழ்ந்தவன் தன் வீட்டு வாசல்ல கிடந்த ஒருவனுக்கு ஒருவேளை சோறு கொடுக்கல, அதனால அவன் நரகத்துல தள்ளப்பட்டான். என்னுடைய பிள்ளைகளே, அக்கினியும் கந்தகமும் இருக்கிற நரகம் நித்திய ஆக்கின அப்படின்னா கடைசி வரையதான் உங்களுக்கு கஷ்டம், துக்கம் அப்படிதான் இருக்கும். அதனால நல்ல காரியங்களை செய்ய முற்படுவோம், வேத வசனத்துக்கு பயந்து நடப்போம், ஏசப்பாவை சார்ந்து இருப்போம். மற்ற எதுக்குமே நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். அங்க நம்ம போவோம், அழிவில்லாத வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து ராஜாவாயிருப்பார். அங்கே கண்ணீர் இல்லை, அவமானம் இல்லை, வேதனை இல்லை, புறங்கூறுதல் இல்லை, ஏமாற்றம் இல்லை, திருடர்கள் கிடையாது.
அங்கே பசி இல்லை. எப்பொழுதும் தேவனுடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை குறித்து நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நித்திய ஜீவன் கொண்டு போகிற ஒரே ஒருவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. குமாரன் இல்லாமல் அங்க போக முடியாது தேவனுடைய பிள்ளைகளே. அதனால அவரை அறிஞ்சிருக்கணும். அப்போ ஒரு நீதிமானா இருக்கிறவன் அவரை அறிந்து கொள்ளுவான். ஆமா தேவனுடைய பிள்ளைகளை, கட்டாயம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டால்தான் அந்த பரலோகராஜ்யம் போக முடியும். அதனால நீங்க முடிஞ்ச பூமியில நீங்க அந்த சிறியவர்களா இருக்கிறவர்களுக்கு உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பரலோகத்திலே பாக்கியம் இருக்கிறது, பொக்கிஷம் இருக்கிறது. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். உங்க வசனத்தை நீங்க சொன்னபடியே நாங்க நடக்க, உம்முடைய குமாரனை விசுவாசித்து வர கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.